திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திரு ஞானசம்பந்த பெருமான் அருளிய ஐந்து கீழை திருக்காட்டுப்பள்ளி தலம். தலவிளக்கம்: காவிரி வடகரை தலம், திருவெண்காட்டுக்கு அருகில் உள்ளது. இந்திரனால் பூசிக்கப்பெற்றது. நண்டு பூசித்த இடம். எம் பெருமாட்டி அகிலாண்ட நாயகி எம்முடனாகிய எம்பெருமான் ஆரண்ய சுந்தரர் மடிகள் போற்றி. தீர்த்தம் அமிர்த தீர்த்தம், காவிரி. பண் நட்டப்பாடை. செய்யருகே பூணல் பாய ஓங்கி செங்கையல் பாய சீல மலர்த்தேன் கையருகே கனி வாழை இன்று காணல் எல்லாம் கமழ் காட்டு பள்ளி பையருகே அழல் வாய வாய் பாம்பனையான் பனை தோழி பாகம் மெய்யருகே உடையானை உள்கி விண்டவர் ஏறுவ மேலுலகே. வயலருகே தண்ணீர் பாயவும் கயல்கள் துள்ளி ஆடவும் மருத நிலத்தின் மலர்கள் தேன் சொரியவும் கைக்கு எட்டும் அளவில் வாழைக்கனிகள் இருக்கவும் சோலையின் மணம் கமழும் திருக்காட்டுப்பள்ளி திகழ்கின்றது. ஐந்தலை நாகத்தை படுக்கையாக கொண்ட திருமால் உமாதேவியை பாகமாக உடைய ஈசனை தியானித்து நெகிழ்ந்து இன்புற்றார். இதனை கருதுவார்க்கு உயர்ந்த உலகம் கிட்டும். திரைகள் எல்லாம் மலரும் சுமந்து செழுமணி முத்தோடு பொன்வரன்றி கரைகள் எல்லாம் மணி சேர்த்து உறிஞ்சி காவிரி கால் போரு காட்டு பள்ளி உரைகள் எல்லாம் உணர்வு எய்தி நல்ல உத்தமராய் உயர்ந்தார் உலகில் அரவம் எல்லாம் அறையாத்த செல்வர்க்கு ஆட்செய அல்லல் அறுக்கலாமே. காவிரி ஆற்றின் நீர் அலைகள் எல்லா விதமான மலர்களையும் ஏற்று சுமந்து தன்பால் தேக்கி செழுமையான மணிகளும் முத்துகளும் பொன்மணிகளும் வாரி வாய்க்கால்களின் வழியாக இரு கரைகளும் மோதும்படி எடுத்து செல்கின்றன. அத்தகைய சிறப்புடைய ஊர் காட்டுப்பள்ளி. அங்கு உரை செய்யப்படுகின்ற பொருள்களை நன்றாக உணர்ந்து அவ்வழியே ஒழுகி உத்தமர்களாய் உயர்ந்தனர். உலகில் அரவத்தை தரித்த செல்வனாகிய அந்த ஈசனுக்கு அடியவராக அல்லல் தீரும். தோளுடையான் வண்ண போர்வையினான் சுண்ண வெந்நீரு தூதைந்திலங்கு நூலுடையான் இமையோர் பெருமான் நுண்ணறிவால் வழிபாடு செய்யும் காலுடையான் கரிது ஆயக்கண்டன் காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி மேலுடையான் இமையாத முக்கண் மின்னிடையாளோடும் வேண்டினானே. புலித்தோலை உடையாக கொண்டவன், யானையின் தோலை உரித்து அழகிய போர்வையாக ஆக்கி கொண்டவன், ஒளிமயமான திருவெண்ணீறு பூசியவன், விலங்கு முப்புரி நூலை தரித்த மார்பினன், தேவர்களின் தலைவன், மெய்ஞானத்தால் வழிபாடு செய்யத்தக்க திருப்பாதத்தை உடையவன், கருமையான கண்டத்தை உடையவன், அத்தகைய ஈசன் விரும்பி காட்டுப்பள்ளியில் பொருந்தி இருப்பவன். அப்பெருமான் உமாதேவியாரை விருப்பத்தோடு தனது பாகத்தில் ஏற்றுக்கொண்டவன். சலசல சந்து அகிலோடும் உந்தி சந்தனமே கரை சாத்தி எங்கும் பல பல வாய்த்தலை ஆர்த்து மண்டி பாய்ந்திழி காவிரி பாங்கரின் வாய் கலகல நின்று அதிரும் கழலான் காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி சொலவல தொண்டர்கள் ஏத்த நின்ற சூளம்பல்லான் கழல் சொல்லுவோமே. சலசல என்னும் ஒலியுடன் சந்தனமும் அகிலும் உந்தி சென்றாலும் சந்தனத்தை கரையில் சேர்த்து எல்லா இடங்களிலும் வாய்க்கால்களாக பரவும் காவிரியின் பக்கம் கலகல என்று ஒளி தரும் கழலை உடையவனாகிய ஈசன் விழையும் காட்டுப்பள்ளியை போற்றும் திருத்தொண்டர்கள் மகிழ்ந்து ஏத்தும் சிவன் கழலை போற்றுவோம். தலைய வி தண்ணீர நீல நெய்தல் தாமரை செங்கழு நீரும் எல்லாம் களைய விடும் குழலார்கடிய காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி துளைப்பயிலும் குழலியாழ் முரள துண்ணிய இன்னிசையால் துதைந்த அலைப்பயில் பாம்பரை ஆர்த்த செல்வர்க்கு ஆட்செய அல்லல் அறுக்கலாமே. நீல நிறமுடைய நெய்தல் பூக்களும் தாமரை மலர்களும் பொய்கை நீரும் கூந்தலையுடைய மகளிரால் மனம் பரவும் தன்மையுடையவனாய் விரும்பப்படும் பெருமை பெற்றது காட்டுப்பள்ளி. அத்திருத்தலத்தில் குழலோசையும் யாழ் ஒலியும் இணைந்து சேர அதனால் ஆட்கொள்ள பெற்ற பாம்பினை இடையில் பொருந்த செய்த செல்வனாகிய ஈசனுக்கு அடியவராக இருந்து திருத்தொண்டு செய்தால் துன்பம் இல்லை. முடி கையினால் தோடும் மோட்டுழவர் முன்கை தருக்கை கரும்பின் கட்டி கடி கையினால் எரி காட்டு பள்ளி காதல் செய்தான் கரிது ஆயக்கண்டன் பொடியணி மேனியினானை உள்கி போதொடு நீர் சுமந்து ஏத்தி முன்னின்று அடி கையினால் தொழ வல்ல தொண்டர் அருவினையை துறந்து ஆட்செய்வாரே.
நாற்று முடிகளை வேர் அறுதல் கொள்ளாமல் பக்குவமாக கட்டியும் கரும்பின் கட்டிகளை கைகளால் வலிமையுடன் உடைத்தும் விளங்கும் உழவர்கள் நிறைந்த காட்டுப்பள்ளியை விழைந்து மேவும் ஈசன் கருமையான கண்டத்தை உடையவன், திருவெண்ணீரு தரித்த திருமேனி உடையவன். அவனை நினைந்து மலரால் அருச்சித்து நன்னீரால் பூசித்து நல்லுரையால் ஏத்தி முன்னிருந்து திருவடியை வணங்கும் திருத்தொண்டர்கள் கண்களுக்கு புலப்படாத வினையை களைந்து அடியவர்கள் ஆவார்கள். பிறை உடையான் பெரியோர்கள் பெம்மான் பெய்கழல் நாள்தோறும் பேணியேத்த மறை உடையான் மழுவாள் உடையான் வார்தருமால் கடல் நஞ்சமுண்ட கரை உடையான் கனல் ஆடும் கண்ணால் காமனை காய்ந்தவன் காட்டுப்பள்ளி குறை உடையான் குரல் பூதச் செல்வன் குறை கழலே கைகள் கூப்பினோமே. பிறைமதியுடையவன், பெரியோர்களுடைய தலைவன், வேதங்களால் போற்றப்படுபவன், மழுவுடன் வாளையும் ஆயுதமாக உடையவன், ஓங்கி வளர்ந்து நெடியவனான திருமால் உறையும் பாற்கடலில் தோன்றிய நஞ்சினை உண்டு அதனால் கண்டம் கருமையுற்றவன், நெற்றியில் விளங்கும் நெருப்பு கண்ணால் மன்மதனை எரித்தவன், காட்டுப்பள்ளியில் எக்காலும் இன்றியமையா பொருளாக இருப்பவன், குரல் தன்மை கொண்ட பூதங்களின் தலைவன், அவனுடைய திருவடியை கைகளால் கூப்பி தொழுதனம். செற்றவர் தம் அரணம் அவற்றை செவ்வழல் வாயேறி ஊட்டி நின்றும் கற்றவர் தாம் தொழுது ஏத்த நின்றான் காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி உற்றவர் தாம் உணர்வு எய்தி நல்ல உம்பருள்ளா தொழுது ஏத்த நின்ற பெற்றமரும் பெருமானை அல்லால் பேசுவது மற்றோர் பேச்சிலோமே. பகைவர்தம் அரணாக இருந்து முப்புறங்களை எரித்து சாம்பலாக்கி எக்காலத்திலும் நிலை பெற்றவனாகி கற்றவர்கள் தொழுது போற்ற இருப்பவனாகிய ஈசன் விழைவது காட்டுப்பள்ளி. அதனை அடைந்தவர் இப்பிறவி எடுத்ததன் சிறப்பினை அறிந்தவராய் தேவர்களால் வணங்கப் பெறும் பெருமானை அல்லாது வேறு பேச்சு பேசுவது இல்லை. ஒன் தூவர் ஆர்தூயில் ஆடை மெய்போர்த்து உச்சி கோலாமை உண்டே உரைக்கும் குண்டர்களோடு அரை கூரை இல்லார் கூறுவதாம் குணம் அல்ல கண்டீர். அண்ட மறையவன் மாலும் காணா ஆதியினான் ஊரை காட்டு பள்ளி வண்டமரும் மலர் கொன்றை மாலை வாசடையான் கழல் வாழ்த்துவோமே.
காவி நிற துணியை ஆடையாக உடம்பில் போர்த்து உயர்வாக கொள்ளப்படாத உணவை உட்கொண்டு உரைப்பவர்களுடன் சேர்ந்து அறையில் ஆடையற்றோர் கூறும் மொழிகள் நன்மையாகாது. மறைவனாகிய பிரமனும் திருமாலும் காண முடியாத மூலப்பொருளாக காட்டுப்பள்ளியில் கொன்றை மாலையும் நீண்டு வளரும் சடைமுடியும் கொண்டு உறையும் அப்பெருமானுடைய திருவடியை வாழ்த்துவோமாக. பொன்னியல் தாமரை நீல நெய்தல் போதுகளால் பொலி வெய்து பொய்கை கன்னியர் தாம் கூடை காட்டுப்பள்ளி காதலனை கடல் காழியர் கோன் துண்ணிய இன்னிசையால் தூதைந்து சொல்லிய ஞான சம்பந்தன் அல்ல தன்னிசையால் சொன்ன மாலை பத்தும் தாங்க வல்லார் புகழ் தாங்குவாரே. தன்னிசையால் சொன்ன மாலை பத்தும் தாங்க வல்லார் புகழ் தாங்குவரே. துண்ணிய இன்னிசையால் துதைந்து சொல்லிய ஞான சம்பந்தன் நல்ல தன்னிசையால் சொன்ன மாலை பத்தும் தாங்க வல்லார் புகழ் தாங்குவாரே. சிவந்த தாமரை மலர்களும் நீல நிற நெய்தல் மலர்களும் இணைந்து சிறப்பினை எய்தும் குளத்தில் கன்னி பெண்கள் குடைந்து நீராடும் காட்டுப்பள்ளியை விரும்பியவனை ஈசனை ஞானசம்பந்த பெருமான் இசையுடன் சொன்ன இத்திருப்பதிகத்தை இசைந்து ஏற்று பாடுபவர்கள் புகழ் பெறுவர். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.